எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளின் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா கோவை மாவட்டம் இருகூர் பகுதியில் உள்ள காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடத்தில் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளின் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியை தொடர்ந்து சமூக சேவகர்கள் பதிமூன்று பேருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து விழா மலர் வெளியிடப்பட்டது. காலை முதலே பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் மாலை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் குத்துவிளக்கு பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: எல்லா இடங்களிலும் எல்லா விஷயங்களிலும் எடுத்துச் செல்லக்கூடிய துணிவு ஆதீனங்களுக்கு உள்ளது. ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய குரு பௌர்ணமி அன்று வட இந்தியாவில் இரவு குறைவாகவும் பகல் அதிகமாகவும் இருக்கும். இயற்கையாகவே இந்த குரு பௌர்ணமி ஒரு விசேஷமான நாள்தான். இந்நாளுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் நடக்கும். எனவே இந்நாளில் குருவிடம் அருளாசி பெறும்போது இன்னும் நல்ல மனிதர்களாக நம்முடைய ஆன்மீகத்தை விரிவாக பார்க்கக்கூடிய மனப்பக்கம் நமக்கு கிடைக்கிறது என்று தெரிவித்தார். இயற்கையாகவே இந்த குரு பௌர்ணமி ஒரு விசேஷமான நாள்தான். இந்நாளுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் நடக்கும். எனவே இந்நாளில் குருவிடம் அருளாசி பெறும்போது இன்னும் நல்ல மனிதர்களாக நம்முடைய ஆன்மீகத்தை விரிவாக பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கிடைக்கிறது என்று தெரிவித்தார். காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா முன்னிட்டு காலை முதலே பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் மாலை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் குத்துவிளக்கு பூஜை பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை தொடர்ந்து காமாட்சிபுரி ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் கூறியதாவது: எப்படி ஒளி வந்தால் இருள் விலகுமோ அதுபோல ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு குரு கிடைத்தால் அறியாமை விலகும், அறிவு பெருகும். எனவே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் முக்கியமானவர் குருநாதர். எனவே குரு கிடைத்தால் எல்லாமே கிடைத்த மாதிரி. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு இல்லாமல் கடவுளை காண முடியாது. அறியாமையை விலக்க குரு அவசியம். குருவின் ஆசி பெறுவதன் வாயிலாக வாழ்க்கை சிறக்கும் என்று தெரிவித்தார்.
எல்லாம் நிறைவாகட்டும், உலக சேம நலம் பெறட்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளிபெறட்டும், நிலம் குளிரட்டும், விவசாயம் செழிப்புற்று மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து, குரு பார்க்க கோடி நன்மை ஏற்படும். இந்த குரு பூர்ணிமா நன்னாளிலே எப்படி ஒளி வந்தால் இருள் விலகுமோ அதுபோல ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு குரு கிடைத்தால் அந்த அறியாமையை விலக்கி அறிவை கொடுக்கக்கூடிய குருநாதர். இந்த குரு பூர்ணிமா தினத்திலே அடியார் பெருமக்கள், அருளாளர் பெருமக்கள் பாதம் தொழுவார் பாவம் களைவார். இந்த வியாழக்கிழமை நன்னாளில் குரு பூர்ணிமா தினத்திலே அவரவர் தங்களுக்கான குருவை கண்டு வணங்கி மகிழ்ந்து தொழுது உதியா மரியா உணரா மறவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் ஈராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்பதைப் போல ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வாழ்க்கையிலே மிக முக்கியமானவர்கள் குருநாதர். ஒரு குரு கிடைச்சிட்டாலே எல்லாமே கிடைத்த மாதிரி. ஆகையால் இந்த குரு பூர்ணிமா தினத்திலே ஆன்றோர் கோடி பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், உலக மக்கள் அனைவருக்குமே எல்லாமல்ல அருட்குருநாதர் சிவலிங்க சுவாமியுடைய குருவருளும் அன்னை அங்காள பரமேஸ்வரி ஐம்பத்தி ஓர் சக்திபீட அண்ணனுடைய திருவருளும் கிடைக்கட்டும். துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி, துர்கா லட்சுமி சரஸ்வதி நோய் நொடி இல்லாமல் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அதுபோல நல்ல இகபர சௌபாக்கியம் பெற்று எல்லோரும் வாழ வேண்டும். அதுபோல வாணி மகாசக்தி நாக்கில் சரஸ்வதி அருட்கடாட்சம் பெற்று பேசுகின்ற வார்த்தை கூட சரியாக வேண்டும். அதற்கு நாக்கில் சரஸ்வதி அருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும். இந்த மூன்று தெய்வங்கள் சக்தியோடு அன்னை பராசக்தி அங்காள பரமேஸ்வரி திருவருளும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். எல்லாம் நிறைவாகட்டும்.